போட்டு வந்துக்கிறான் பாரு, பாவாடை
என் பொண்ணு எடுத்துச்சா நல்லா இருந்துச்சு, என் குடும்பம் வாங்கி கட் பண்ணிட்டேன். ஆமா, என் பொண்ணு ஆயிடுச்சு கொடுங்க.
வசந்தரா, யார் என்ன சொல்ல போறாங்க?
பொண்ணுக்கு தானே அம்பு எடுத்து கொடுப்பாங்க. என்னடா நீ பொண்ணு துணி வாங்கி வந்து போட்டுக்கிற, நல்லா தானே இருக்குது.
இருட்டா சூப்பரா எப்படி இது? இன்னொன்னு கொடுக்குது, அது அடுத்த வருஷம் வரலாம்.
வேண்டாம்
ஏய் டாபரு, அந்த
எப்படியா?
வசந்தரா,
அவனுக்கு நாயத்தை பாருமா, அவன் டாபர் என்ன உன்னை தேடி ஆடுறான். எவன் அவன் சொன்னவா?
தெரியுமே, யார் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியுமே.
யார் இது?
பாய்க்கிறவங்க தான்.
வசந்தரா, சத்தி வேற வேணாம், வேணா வீடு கல்யாணத்தை முடிச்சிடுவான்.
இல்ல மாமா, நான் என்ன சொல்றேன்னா, நீ சத்தியம் சத்தியம் பண்றா, சத்தியம் பண்ணுங்க மாமா.
பண்ற.
கேட்டுக்கிற மாதிரி இருக்குது.
ஐயோ வசந்தரா, சத்தி தானே வேணும். நீ பார்த்திருக்கிற மாப்பிள்ளைக்கும் நம்முடைய பத்மாவதி கல்யாணம் இதுவே சத்தியம்.
ஐயோ சட்டி பந்தியா, அந்த மாப்பிள்ளை உயிரோட அவன் செத்து போன போனான்.
என்ன செத்து போற போடுமா? அடி பாவி, நன்றி கட்டவளே, நன்றி வஞ்சகி, அடி கொடியவளே, என்ன சொன்னாய்?
ஆமா விடாத.
என்ன சொன்னாய்? அல்ப புத்தி கொண்டவளே, என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவன நீ என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவளே, என்ன சொன்னாய்?
அல்ப புத்தி கொண்டவன நீ என்ன சொன்னாய்?
கொண்டவாய் கொண்டு கூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். கொண்டவாய் கொண்டு கூடுவாய், இந்த இடத்தை விட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னாய்? அடி பாவி, நன்றி கட்டவளே, நஞ்சகி, விஷக்காரி. ஐயோ ஐயோ ஐயோ, செத்து போன பொண்ணுக்கு என் பொண்ணு கல்யாணம்.
பொண்டாட்டியே நமக்கு தேவையில்லை.
ஐயோ எங்க அடுக்கு
இதே என் பொண்டாட்டியா இருந்தா நம்ம வராது புடி வந்து
இப்ப பாரு, எங்க புடுங்குது பாரு.
அவன் பறந்து பேனானே, என்னை மறந்து பேனானே, நான் பார்த்த போது
இங்கு வியாசபெருமான் எழுதிய மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சொற்பொழிவை நான் சொல்ல வந்திருக்கிறேன். 18ஆம் நாள் யுத்தம். அதிலே இங்கு யாரோ வீரரம்மா வந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ கலாட்டா நடந்து கொண்டிருக்கிறது. யார் மண்ட ஓடியம் என்று தெரியவில்லை. எப்படியாதான் கல் எடுக்கிறான். இங்கு மகாபாரதம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆயா என்னடிக்கு சொல்லு.
நீ கேப்ப, நீ
17ஆம் நாள் யுத்தத்திலே கர்ணன் மாண்டான், சகினி மாண்டான், சல்லியன் மாண்டான்.
18 நாள் யுத்தம் துரியோதனும் பீமசேனன் மாறி மாறி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாவம் துரியோதனன் அழுகிறான். தர்மண்ணா காப்பாத்து, தர்மண்ணா காப்பாத்து. இந்த பீமசேனன் வண்டி சோத்த துண்டு அடிச்சுங்கிறானே என்ன, என்னால முடியல தம்பி அர்ஜுனா காப்பாத்து. இங்கே துரியோதனன் ஓடுகிறான், பீமசேனன் தெரித்து ஓடிக்கொண்டிருக்கிறான். அடி வாங்க முடியவில்லை துரியோதனால். தம்பி பீமசேனா அடிக்காதே, 5 வீடாவது கொடுத்திருக்கலாம், 5 நாடாவது கொடுத்திருக்கலாம், நான் கொடுக்கலையே, இந்த பையன் இப்படி நவுத்துறானே, என் மாமா சகுனி இருந்தா காப்பாத்தி இருப்பார், என் அண்ணன் கர்ணன் இருந்தா காப்பாத்தி இருப்பார், யாரும் இல்லையே என்று அழுது கொண்டிருக்கிறார். இந்த நல்ல நேரத்திலே ஊர் நாட்டாம்காரர் அடியனுக்காக 100 ரூபா அன்பளிப்பா கொடுத்திருக்கிறார். அவளுக்கு எல்லாம் வல்ல இறைவன் நல்லொருவல் தர வேண்டும் என்று ஆண்டவனை நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் தரல தருவாங்கன்னு எதிர்பார்த்துங்கிறேன். இந்த மகாபாரதம் வெங்கல பூமியிலே நடந்து கொண்டிருக்கிறது.
போடு, நீ போடு, நீ போடுமா, நீ போடு.
ஆயா விட்டுடு, டேய் தம்னு ரப்பியா, டேய் என் மென்டலாடா. ஐயோ எப்படா பெத்தாங்க உங்களா.
உன் பொண்ணுக்கு அது மாதிரி செத்து பொண்ணு பொண்ணு கல்யாணம் பண்ணி சொல்லி யாய் பாரு.
எவ்வளோ உனக்கு சொல்லி கொடுத்துருக்குற, கத்து கொடுத்துருக்குற.
பாவம் பீமசேனன் கூட பொம்பளை மாதிரியே பேசுறான்.
போடி
எந்த டக்காச்சி கத்து கொடுத்தான்னு
வெங்கல பூமியை நடித்து கொண்டிருக்கிறது.
போடி,
ரத்த வெள்ளத்தில் அவர்கள் இருவரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது வந்து விட்டார்கள். அந்த துரியோதனன் மாறு வேடத்தில் இருக்கிறான்.
யாரா துரியோதனா?
நீதான் துரியோதனன், அவன் தான் பீமசேனன். இப்போது மணி 6 ஆகிவிட்டது. மகாபாரதம் இத்தோடு முடிந்து விட்டது. நாளை 2 மணிக்கு எல்லோரும் வந்து விடுங்கள். சிவநாராயணமன கோவிந்தா கோவிந்தா, ஆஞ்சநேய வரத கோவிந்தா கோவிந்தா, உடையவரே சரணம்.
என்ன சொற்போட நடக்குதுங்க? நான் வயிற்று பட்டுக்கிறேன், நான் ராவா குடிக்கிறேன். அடி பாவி, நன்றி கட்டது எங்க அடுக்கும்? உன் மனம் அந்த கல்லாகி விட்டதா? வெறும் பாவி வாய் வாய் பாவி.
குட்டி, நாயத்தை பேசுறவன் நீலாம்.
நான் துண்டு மேய்ச்சி வச்சுங்கிறேன்.
ஆஹா,
இப்படி நான் போனேன், ஒரு ஆன்ட்டி வந்து என்னை காப்பாத்துனாங்க.
எப்படி போன?
இப்படி இப்படி
பீடி பீடி போன.
பீடி போனேன், சிகரெட் வந்துச்சு எதிரில்.
ஓ பீடி போனேன்.
ஏ போடா. இப்படி போனேன்னா ஒரு ஆன்ட்டி என்னை காப்பாத்துனாங்க. ஏன் அந்த பொம்மை நாட்டி அடிக்கிறேன்னு.
ஆண்டி.
அப்புறமா போயிட்டு வரும்போது அவளை அடின்றாங்க.
ம்
என்னைய சக்காச்சு சொல்லி கொடுத்துருப்பாருங்க.
கொஞ்ச நேரத்தில் மாத்தி விட்டுக்கிறாங்க.
முதல்ல அவங்களுக்கு தெரியல, முதல்ல உன்னை பத்தி அவங்க தெரிஞ்சுக்கல அவங்க.
எவ்வளோ இது கூதாங்க. இந்த நாடு எப்படி போய்ங்குது பாரு. கொஞ்ச நேரத்தில் மாத்திட்டு இருக்கிறாங்க பாரு. நீ விடாதம்மா, நாங்க நீ விடாத.
நீ என்ன
நீ டைவர்ஸ் பண்ண அடிச்சாக்கா நான் மாத்தி.
டேய் அடி பாவி, நன்றி கட்டவளே, நயவஞ்சகி, உன் மனம் என்ன கல்லாகி விட்டதா, வெறும் பாறையாகி விட்டதா?
அறக்க தெரியாது உனக்கு. அறுபத்தெட்டு அறுபது அடி.
செத்து போன பொண்ணுங்க பொண்ணு கல்யாணமா? என்ன மாமா தான் உனக்கு,
என்னமோ மதத்தை உனக்கு
என்ன மாமா தான் உனக்கு,
எப்படி செய்யற பின்னர் ஐயருக்கு என்னமோ மதத்தை உனக்கு
எப்படி செய்யலாம் இன்னல எனக்கு என்ன மாமா தான் உனக்கு?
எறும்பு அளவுக்கு.
நன்றி கட்டவளே,
கைதாட்டு கைதாட்டு தேடி வராங்க. கைதாட்டு
அங்கே மாடிக்கிறேன். போடு போடு
ஏய் நான் யாரு தெரியுமா?
அங்க போகாத, அங்க போகாத.
உங்க அப்பா போய் கேட்டு பாரு. சித்தி.
யாரு சித்தியா?
மூணாம் மாதம் ஸ்கூல்ல சேர்த்து
ஏண்டா என் குடும்பத்தை பத்தி உனக்கு அப்பா எனக்கானமாக உனக்கு எங்க என்ன
அழகிரு அடிக்க தந்தா அரை மணி நேரம், நான் ஒரு மணி நேரம் கூட அடி நான் வாங்கிக்கிறேன்.
என்னம்மா வாங்குவாங்க?
ஆனா தேய்ச்சி விடுறதுக்கு உள்ள பொருள் இல்ல.
யாரும் விழிப்போடு இல்லை,
நான் ஒரே ஒரு போர்டு இருக்கு.
எல்லாம் உறக்கத்துல இருக்காங்க.
ஆனா நீ எங்கிட்ட சத்தியம் பண்ணிட்ட.
அது
உன் தலையெழுத்து உன் பொண்ணுகிட்ட போய் சம்மதம் வாங்கிட்டு தான் வந்தாகணும்.
சத்தியம் வாங்கி விட்டாய்.
ஆமா.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, என்ன ஒரு முக்கியமான விஷயம்,
என்ன
சொல்லுமா.
அந்த கல்யாணத்துக்குலாம் நீ வரக்கூடாது.
நான் வராம எப்படி நடக்கும்?
வரக்கூடாது.
ஏண்டா
வந்தா உன் காலை வெட்டுவேன், உன் கைத்தை வெட்டுவேன், உன் புஜத்தை வெட்டுவேன்.
ஏய் அப்பா அந்த கல்யாணத்துக்கு வந்தனா வாடா.
கீக்க போறாரா? அது
அடி பாவி, அடி பாவி, ஐயோ சத்தியம் செய்து கொடுத்து விட்டேனே மகளே பத்மாவதி, ஐயோ அம்மா மகளே பத்மாவதி, அம்மா மகளே மகளே.
மலர்ந்த செந்தாமர புஷ்பம் போல இருக்கக்கூடிய முகம் இன்று என்னமா வாடி வதங்கி இப்படி நீங்க சோக நிலையில இருக்கீங்களே, உனக்கு என்னப்பா நடந்தது?
அம்மா உனக்கு திருமணம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்களம்மா, அதுல இருந்து வருத்தத்தோடு இருக்கின்றம்மா.
எனக்கு திருமணமா?
ஆமா
இது சந்தோஷமான விஷயம் தானப்பா. இதுக்கா நீங்க கண் கலங்குறீங்க? அப்படின்னா எனக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு விருப்பம் இல்லையா? நான் காலமெல்லாம் சிற்றெண்ண கொடுமையாலே நான் பட்ட கஷ்டமெல்லாம் போதாதப்பா. நான் எங்கேயாவது போய் நிம்மதியா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? நான் எங்கேயாவது போய் கண்ணு மறைவுல வயறது உனக்கு பிடிக்கலையா? இந்த பாவிக்கு திருமணம் செய்யறதுல உனக்கு ஏன்பா விருப்பம் இல்லை?
அம்மா எனக்கு விருப்பம் இருக்குதுமா, இருந்தாலும் உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ளை மதிவதனாபு நாட்டு இளவரசன், அவன் பேர் சிவமணி, அவன் இறந்து விட்ட பிணம் அம்மா.
அப்பா ஐயோ அப்பா, தெய்வ தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
தெய்வத்தின் மார்பில் சூடிய மாலை தெருவினிலே விழலாமா? தெருவினிலே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாமா?
ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதை ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நான் தானே. மணமகளே திருமகளாய் நினைத்ததெல்லாம் நான் தானே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நான் தானே. மணமகளை திருமகளை அமைத்ததெல்லாம் நான் தானே.
ஒரு கொடிகள் ஒரு முறைதான் மலரோ மலரல்லவா? ஒரு மனதில் ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? அன்று சொன்னது நீதானா?
சொல் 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 என் உயிரே.